இவ்வருட இறுதியில் இந்தியா வரும் benjaminnetanyahu, இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் நல்ல நட்புறவு உருவாகுமா? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. Israel நாடு உருவான போது இந்தியா அங்கீகரிக்கலை. காரணம், காங்கிரஸ் எப்பயுமே சென்டர் பாலிசின்னு சொல்லி அவங்க இஸ்லாமியர் வாக்குகள் முக்கியமாக நினைத்து israel ஆதரிச்சா இஸ்லாமியர்கள் வாக்குகள் வராதுன்ற மாதிரி ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இந்திரா காந்தி காலத்தில் சில ஆஃபீஸ் இருந்தது, israel தூதரகம்லாம் இல்லை. நரசிம்மராவ் காலத்தில் கொஞ்சம் உறவு இருந்தாலும் வாஜ்பாய் காலத்தில் தான் முழுமையான உறவு வந்தது. அதுக்கடுத்து எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ israel india இடையே மக்களிடையே நல்ல நட்புறவு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு நிறையா உதவி பண்ணியிருக்கு. israel தான் கார்கில் போகும்போது இந்தியாவுக்கு உதவி. ஏன்னா அவங்க எல்லாருமே போர்லேயே இருக்கிறதுனால நவீனமான ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க. இந்தியா israel இடையே கூட்டு தயாரிப்பாக பாரக் ஆன்டி மிசைல் போன்ற பல விஷயங்கள் ரெடி பண்ணியிருக்காங்க, ஆன்டி ஏர் டிஃபென்ஸ்லாம். இப்போது இந்தியாவுடைய வான்படை தொழில்நுட்பத்துக்கு israel கம்பெனிலாம் வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே மோடி அரசாங்கத்துக்கும் israel அரசாங்கத்துக்கும் israel ஏரோ ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கிடையே ஒப்பந்தம். அதில் தான் மொசாத் பலது ஏற்கனவே வந்துடும் வேணுங்க. இப்போது 2.5 வருஷமாக காசா போர் நடந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கு. ஆனாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் israel காசா விடுற மாதிரி இல்லை. benjaminnetanyahu இந்த வருட இறுதியில் இந்தியா வராரு. அது இந்தியா israel இன்னும் உறவுகளை வலுப்படுத்தும். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் israel மாதிரி எல்லாருமே சண்டைகளில் இருக்கும் நாடுகளின் தொழில்நுட்பம் நமக்கு தேவை. கூட்டு தொழில்நுட்பமாக இருந்தால் நம்ம மிகப்பெரிய அளவில் வளருவோம். பார்க்கலாம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.